கரூரில் பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பங்களுக்கும் என்னோட இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம எது வந்து நடக்கவே கூடாது, இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்ம பார்த்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோமோ அந்த விஷயம் வந்து நடந்துருச்சுங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் இறந்துருக்காங்க. அதில் பெண்களும் இருக்காங்க, குழந்தைங்கள் வேற இருக்காங்க. அதுதான் இருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்பவும் போல் பிரச்சாரத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் திடீர்னு இன்ஸ்டாகிராமில் நோண்டிகிட்டு இருக்கப்ப ஒரு நியூஸ் வருது, பாலிமரில் இந்த மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்பவே முடியல. இவங்க எதுவும் சும்மா போடுறாங்களா இல்லை எதுவும் ஃபேக் நியூஸா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே முடியறதுக்குள்ளே எல்லா சேனல்லையும் போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் லைவ்ல போய் பார்த்தா தான் தெரியுது ஏகப்பட்ட விஷயம் நடந்திருக்கு. விஜய் அங்கேருந்து கிளம்புனதுக்கப்புறம் அந்த இடத்த மிகப்பெரிய ஒரு கோர சம்பவமாக மாறியிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எனக்கு வந்து இப்போ என்ன பேசுறதுனே தெரியல. ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம எல்லாருக்குமே நமக்கு பிடிச்ச ஒரு நபர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கப்ப நம்ம சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஆனால் அப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் தடங்களாக வந்துட்டு இருக்கு. சரி, தடங்களாக நிறைய பேர் வந்தாலும் அவங்கள ஃபேஸ் பண்ணி போயிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி அவங்கள பார்க்க வந்த மக்களுக்கே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறப்ப அது நமக்கு எவ்வளோ வலி தரும்னு சொல்லிட்டு இப்போதான் தெரியுது. இதில் வந்து இப்போ யார் மேலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பார்க்குறப்ப இது யார் மேலே தான் தப்பு? இந்த மாதிரி கேட்ட இடம் வேணும், இந்த மாதிரி பாதுகாப்பு வேணும், இந்த மாதிரி சில வசதிகள் வேணும், ஆம்புலன்ஸ் வசதி வேணும், அது இதுன்னு எல்லாமே சொன்னப்ப இல்லை நீ எதுவுமே பண்ணக்கூடாது, உனக்கு நாங்கள் கொடுக்குற இடம் தான், இவ்வளோதான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இஷ்டத்துக்கு கொடுத்ததால ஆளுங்கட்சியாக இருக்க டிஎம்கே மேலே தப்பா? இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு கூட்டம் வரும், மெயின்டைன் பண்ண முடியாது, ப்ரொடெ நிறைய ப்ரொடெக்ஷன் கொடுக்கவே முடியாது, ஏகப்பட்ட விளைவுகள் பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லியும் இந்த மாதிரி ஒரு பிளேஸில் அவங்க கொடுத்ததால தான் இவங்க வச்சாங்க. அவங்க சொன்ன ரூல்ஸ் எல்லாமே அவங்க ஃபாலோவும் பண்ணாங்க. ஆனாலும் கூட்டத்தை யாரால தடுக்க முடியும் அப்படின்னு பார்க்குறப்ப இது வந்து டிவிகேவும் டிவிகே தலைவர் இல்லை டிவிகே தொண்டர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேலே தப்பா? இல்லை அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போனால் இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு விளைவு வரும், கண்டிப்பாக அந்த இடத்த ஃபேஸ் பண்ண முடியாது, பெண்கள் வராதிங்க, குழந்தைங்களை கூட்டிகிட்டு வராதிங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லியும் அந்த இடத்துக்கு வந்த மக்களோட தப்பா? இது யாரோட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறப்ப இது மிகப்பெரிய டிபேட்டாக இப்போவே ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் வந்து டிஎம்கேவை வந்து பழி சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க மேலே பழி போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் டிவிகே தொண்டர்கள் மேலேயும் டிவிகே தலைவர் மேலேயும் பழி போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மக்கள் எதுக்கு வந்தாங்க அங்கே, வீட்டில இருந்து சும்மா பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மேலேயும் பழி போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு ஒரு நபரை சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்ந்து வந்தவரை நேரில் பார்க்க முடியும், அது இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப போய் பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? இந்த ஒரு ஜென்ரலான விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும்.
விஜய் ஒன்றும் இதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கல, மற்றவங்கள மாதிரி எல்லா மக்களையும் போய் சந்திக்கவும் இல்லை. உங்கள் எல்லாரை விடவும் இவருக்கு அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது, நிறைய பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சும் இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதிரி ஒரு இடத்துல பாதுகாப்பு இல்லாமல் கொடுத்தது எந்த விதத்தில் நியாயம்னு சொல்லிட்டு தெரியல. நிறையா இன்டர்வியூஸில் வந்து மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அவங்க சொல்கிற விஷயமே, இந்த இடத்துல ஏன் நீங்கள் வச்சிங்க, நாங்கள் வருவோம்னு தெரியும், நீங்கள் ஏன் வச்சிங்க, ஏன் வசதி இல்லை, ஆம்புலன்ஸ்லாம் உள்ளே வரவே இல்லை, ஏன் ஆம்புலன்ஸை உள்ளே விடவே இல்லை, இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆனதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸ் ஏதோ ரெடியாக வச்ச மாதிரி அதுக்கப்புறம் உள்ளே விடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் இதுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. எல்லாருமே ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா, இந்த விஷயம் ஏதோ எட்டு மணிக்கு நடக்குதுன்னு சொல்கிறாங்க, எட்டு பதினஞ்சுக்கு செந்தில் பாலாஜி உள்ளே வராருன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ட்வீட் போடுறாரு. அதுக்கப்புறம் படிப்படி படிப்படியாக ஒவ்வொருத்தராக ட்வீட் போட ஆரம்பிச்சுட்டே இருக்காங்க. இந்த விஷயம் இந்த மாதிரி ஏதோ பிளான் பண்ணி வச்ச மாதிரி போயிட்டே இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப தான் நிறையா பேர் கமெண்ட்ஸ்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து டிஎம்கேவோட சூழ்ச்சி, இந்த மாதிரி பிளான் பண்ணி ஏதோ பண்ணிட்டாங்க, நாங்கள் பார்த்தோம் கூட்டத்தில் கும்பலில் வந்து சில பேர் வித்தியாசமாக இருந்தாங்க, அவங்க உள்ளே போகிறத பார்த்தோம், அவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயம் போயிட்டே இருக்கு. இன்னொரு சைடில் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி டிஎம்கே வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து டிஎம்கே ஆட்சியில் நடந்திருக்கு, எதுக்குமே உடனே உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்கவே இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் உடனே ட்வீட் போடுறாங்க. துபாயிலிருந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வராரு, டிஎம்கேவோட தலைவர் அதான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கரூருக்கு உடனே நாளைக்கு காலைல கிளம்புறாரு. ஏன் வந்து இந்த லாக்அப் டெத்தில் செத்தப்ப ஏன் வரல, இந்த மாதிரி இன்னும் வேற எங்கேயோ ஒரு இடம் சொல்லி அந்த இடத்துலக்கும் ஏன் டக்குன்னு வரலை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்த வந்து போட்டு உடச்சிக்கிட்டே இருக்காங்க. மற்ற இடத்துக்கு வராத நீங்கள் இந்த ஒரு இடத்துக்கு விஷயத்துக்கு நடந்தோடனே வந்து அதை அரசியலாக்க பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. உடனே உடனே ஏகப்பட்ட ட்வீட் வந்துட்டே இருக்கு. பிரைம் மினிஸ்டர் போட்டார், பிரசிடென்ட் போட்டாங்க, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி, ராஜ்நாத் சிங், அமித்ஷா, அதுக்கப்புறம் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இவங்க எல்லாருமே போட ஆரம்பிச்சிட்டாங்க, ட்வீட் போட்டுகிட்டே இருக்காங்க. கடைசியாக நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து, ஏன் சில இடத்துல வந்துட்டு இந்த ஏர்போர்ட் கிட்ட விஜய் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி முப்பது பேர் இறந்துட்டாங்கன்னு கேட்குறப்ப அவர் பதில் சொல்லாமல் போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு ட்வீட் இப்போ வந்துச்சு. அந்த ட்வீட்டில் வந்துட்டு நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டிருந்தாங்க. அது கீழே கமெண்ட்ஸில் வந்து தயவு செஞ்சு போய் பாருங்க, நான் நேரில் போங்க, வீடியோ போடுங்க, ஏதாச்சும் பண்ணுங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தொண்டர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது பேச பேசவே எனக்கு அப்படி கொஞ்சம் மூச்சு வாங்குது. இது ஏன் இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப, இது ஏன் நடந்துச்சு, இப்படி ஒரு விஷயம் எப்படி நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு அஞ்சு ஐ மீன் ஒரு நாலு இடத்துல வந்து போய் பண்ணியிருக்காரு, அங்கெல்லாம் நடக்காத ஒரு விஷயம் இங்கே எப்படி நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி யாராச்சும் சதி வேலை பண்ணியிருக்காங்களா, இல்லை முழுக்க முழுக்க இது வந்து கூட்டத்தால் மட்டும்தான் ஆன விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயம் ஓடிக்கிட்டே இருக்குது. எனக்கா அப்படியே மண்டைக்குள்ளே இது என்னடா, இது எப்படி போய் முடியும், யார் மேலே இது வந்து பழி விழும், யார் தான் இதுக்கு வந்து பொறுப்பெடுத்துப்பாங்க, எல்லாருமே மற்றவங்க மேலே இது பண்ணி தானே பண்ணுவாங்க, யாருமே கண்டிப்பாக இப்போ போன உசுறு போச்சு, இனிமேல் திரும்பி வரவே முடியாது, அதுக்கு நம்ம எதுவுமே சொல்லவும் முடியாது. இப்போ இறந்தவங்களை திரும்பி நம்மளால் மீட்டு கொண்டு வரவும் முடியாது. ஆனால் இப்போ அவங்கள வச்சு நடக்க போகிற இந்த அரசியல் தான் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் கண்டிப்பாக தளபதி விஜய் அவர்களை வந்து பிரச்சாரம் பண்ண விட மாட்டாங்க, அது நல்லாவே தெரியுது. இதுக்கப்புறம் அவர் எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. டிஎம்கே மேலே எப்படி வந்து மக்கள் நல்ல பார்வை வைப்பாங்களா, இல்லை இவன் தான் சதி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலேயும் முத்திரை குத்துவாங்களான்னு தெரியல. ஆனால் ரெண்டு பக்கத்துக்கும் பெரிய அடி விழ போகுது இது வந்து. ஏன்னா பாதிப்பு அடைஞ்சது மக்கள், பாதிப்பு அடைஞ்சது மக்கள், வேற யாரும் இல்லை. யாருனாலும் போயிட்டு ஆறுதல் சொல்லலாம், யாருனாலும் போயிட்டு அந்த இடத்த பாலிடிக்ஸ் பண்ணலாம், யாருனாலும் என்ன வேணால் ட்வீட் பண்ணலாம், போஸ்ட் போடலாம், எப்படி வேணால் கதையை மாற்றலாம், நமக்கு ஒன்றுமே தெரியாது. இவ்வளோ பேர் இறந்தாங்க, இது வந்து கரெக்டாக ப்ராப்பராக ப்ரொசீஜராக அவங்க எப்படி இறந்தாங்கன்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வருமா நமக்கு தெரியாது, எதுவுமே நடக்காது. நம்மளும் ஒரு வாரத்தில் இதை அப்படியே கடந்து போயிட்டு ஓகே அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவோம். இல்லை கடந்து போகிறதுக்குள்ளே அடுத்த ஒரு விஷயம் வந்துடும். இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தன் வரானா அவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அவனை எதிர்த்து நிறையா போட்டி போட்டு போட்டி போட்டு போட்டி போட்டு நெகட்டிவாக பேசி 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 ரெண்டு பேரும் இந்த பக்கம் ஒரு பெரிய டீம், இந்த பக்கம் ஒரு பெரிய டீம், ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு நான் உனக்கு அதை தர மாட்டேன், நான் உன்னை இங்கே விட மாட்டேன், நீ எப்படி பண்ணிடுறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு மாற்றி மாற்றி இப்படி பண்ணுறதுல இப்போ மக்களோட உயிர் தான் இங்கே போச்சு. மக்களுக்காக வரேன், மக்களுக்காக பண்ணுறேன், மக்களுக்காக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கட்சிக்காரங்களும் பேசுகிறாங்க. ஆனால் இங்கே கடைசியில் பாதிப்படைகிறதும் மக்கள் தான். வந்தவங்களும் யாரும் உதவி பண்ண போகிறதில்ல, வந்தவங்க யாரும் இது வரைக்கும் ஆட்சியை சூப்பராக வச்சுக்கிட்டதும் இல்லை. அவ்வளோ ஓட்ட உடைசல் இருக்குது, அவ்வளோ ஊழல் இருக்குது, எவ்வளவோ இருக்குது, எல்லாமே பார்த்தாச்சு. இதே டைமில் மக்கள் வந்து செத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்காக ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறது இல்லை. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அரசியலே வேணாம், எதுவுமே வேணாம்னு தூக்கி போட்டு போக தான் தோணுது. நீங்கள் யாருமே வேணாம்டா, நாங்கள் எங்களை நாங்களே பார்த்துக்கிறோம்டா அப்படின்னு தான் இருக்குது. உயிர் வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைமை வர மாதிரி தான் தெரியுது. இது நிஜமாவே எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. எல்லாருக்குமே இது மிகப்பெரிய ஒரு பேரிடியாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை கேட்ட உடனே எல்லாருமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலுமே கண்டிப்பாக இன்னைக்கு விஜய் என்ன பேசுவார்னு சொல்லிட்டு ரீல்லையோ இல்லை வீடியோவிலையோ இல்லை நியூஸ்லையோ இல்லை எதுலையோ ஒன்று கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. உடனே இந்த ஒரு நியூஸும் வந்துட்டு இவ்வளோ எதிர்பார்க்காத விஷயமா ஒன்று நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்க எல்லாருமே ஷாக் ஆகிருப்பீங்க. அதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லவே இல்லை. ஏன்னா சொல்லவே முடியாது, யாருமே அதை பார்க்கலன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும், எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எல்லாருமே ஷாக் ஆகிருப்பீங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு தயவு செஞ்சு தயவு செஞ்சு யோசிச்சு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்கள அடிங்க. அது யாராக வேணா இருக்கட்டும்.
விஷயம் என்ன நடந்துச்சு, எப்படி போச்சு, யார் தப்பு, யார் காரணம், யார் பொறுப்பேற்றுக்கணும், யார் என்ன சொல்கிறா, யார் யாருக்கு ஆதரவாக பேசுகிறா, யாருக்கு யார் எதிராக பேசுகிறான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி ஒரு முடிவுக்கு வாங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க பக்கம் இருக்க நியாயத்தை நீங்கள் பேசி தான் ஆகணும். இந்த இடத்துல நீங்கள் யாருமே, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நீங்கள் யாருமே அரசியல்வாதிகள் பக்கம் நிற்கவே கூடாது. பாதிப்பு அடைஞ்சது மக்கள். நீங்கள் மக்கள் பக்கம் மட்டும்தான் நின்று யோசிக்கணும். வேறு எதை பற்றியும் நீங்கள் யோசிக்கக்கூடாது. அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன்.